இந்தியாவை ஒரு மகத்தான மன்னர் ஆண்டார் அக்பர் என்று பெயர் இந்தியாவில் பாதுஷா என்று அழைக்கப்படக்கூடிய பேரரசனாக தன்னை அறிவித்துக் கொண்ட பெரிய மன்னர் அவர் இல்லாதவர் அவர் பள்ளிக்கு சென்று படிக்கவில்லை முறையாக பாடம் படிக்கவே இல்லை ஆசிரியர் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தார் மன்னர் வீட்டு பிள்ளைகளுக்கு அப்படித்தான் தருவார்கள் ஒரு ஆசிரியர் வருவார் தனிப்பட்ட பாடம் எடுப்பார் அது கூட அக்பருக்கு சிறு வயதில் அவருக்கு படிக்க பிடிக்கலை அவர் நேரடியாக போர்க்களத்துக்கு போயிட்டார் போர் வீரனாக வந்து விட்டார் இளவயதிலேயே மன்னர் பட்டம் சூட்டி விட்டார் பெரிய டெல்லியினுடைய முகலாய அரசர்களிலேயே பெரிய அரசராக இருந்தார் ஆனால் படிக்கவே படிக்காத அக்பர் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்கினார் அவர் என்ன செய்தார்ன்னா அவருக்கு என்று கிதாப் கானா என்ற ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கினார் இருபதாயிரம் புத்தகங்கள் இன்றைக்கு அல்ல அன்றைக்கு இருபதாயிரம் புத்தகங்கள் ஏடுகளாக எங்கெல்லாம் செல்கிறார்களோ அவருடைய படை செல்லுகிற நேரத்தில் எல்லாம் அவர் சொன்னார் பொண்ணும் பொருளும் எல்லாம் எனக்கு வேண்டாம் அங்கே ஏதாவது புத்தகம் இருந்தால் அதனுடைய ஒரு பிரதையை எனக்கு கொண்டு வந்து கொடுங்க கிதாப்கானாவில் வைத்துக் கொள்வோம் என்று அவருக்கு படிக்க தெரியாது ஆனால் என்ன செய்வார் என்றால் ஒரு நாளில் இரண்டு மணி நேரம் அங்கே இருப்பார் என்ன செய்வார்னா யாராவது ஒருவரை படிக்க சொல்லி கேட்பார் அதோடு அவர் என்ன செய்வார்னா கேட்ட விஷயங்களை விவாதிப்பதற்காக அறிஞர் குழாமை கூட்டி வருவார் இவர் இப்படி சொல்கிறாங்களே இந்த புஸ்தகம் சரியா அப்படின்னு விவாதிப்பாங்க ஒரு அரசர் தன்னுடைய எல்லா கடமைகளுக்கும் இடையில் புத்தகங்களுக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி அதற்கு ஒரு பெரிய கட்டடத்தை உருவாக்கி அந்த கட்டடத்துக்குள்ளாடி இவ்வளவு பேரை வரவைத்து அறிவு விவாதம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பேரரசராக இருந்ததற்கு அது ஒரு முக்கியமான காரணம் என்று கருதுவேன் ஏனென்றால் அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆலோசகர்கள் முக்கியம் அவர்கள் எடுக்கிற முடிவு முக்கியம் இன்னும் சொல்லப்போனால் அந்த முடிவு யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக இருக்க வேண்டும் என்று விவாதிப்பார்கள் அதற்கு இத்தனை நூல்களை திரட்டி அவ்வளோ பெரிய அக்பருக்கு தெரிகிறது புத்தகம் என்றால் என்ன புத்தகம் ஏன் முக்கியமானது என்று அவரை விட ஒருபடி மேலே ஷாஜகான் இருந்தார் ஷாஜகான் இரவு நேரத்தில் தன்னுடைய அந்த போய் ராணியரோடு தங்க மாட்டார் நூலகத்தில் தான் தங்குவார் இரவெல்லாம் புத்தகம் படிப்பார் புத்தகம் படிப்பதோடு அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது வானை நோக்கி நட்சத்திரங்களுடைய நகர்வுகளை கொண்டு வானவியலில் ஆர்வம் உடையவர் ஒரு மிகப்பெரிய வான் நோக்கியை வைத்து வானத்தை ஆராய்ந்து கொண்டே இருப்பார் இதற்கென்று ஒரு கட்டிடம் அங்கே நூலகம் அங்கே இருக்கக்கூடிய வானவியல் அறிஞர்கள் சந்திப்பு என்று யாருக்கு படிக்க நேரம் இருக்கிறாது என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் படிக்கிறார்கள் அறுவை சிகிச்சை செய்துவிட்டு திரும்பி வருகிற மருத்துவர் தன் காரில் புத்தகம் படித்துக் கொண்டு வந்து என்னிடம் பேசுகிறார் மிக மிக பரபரப்பான அரசியல் சூழலில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் படிக்கிறார்கள் யாருக்கு படிக்க நிறைய நேரம் இருக்கிறதோ அவர்தான் தான் படிக்காம இருக்கிறார் இன்னும் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை இன்னும் அவர்களுக்கு தெரியவில்லை ஒரு சிறந்த உணவை வரை அது வெறும் பொருளாகத்தான் பெயராகத்தான் இருக்கும் ருசித்தால் தெரியும் ஆகா எவ்வளோ ருசியாக இருக்கிறது என்று நிறைய பேர் தன்னுடைய முப்பது வயதில் முப்பத்தைந்து வயதில் மென்பொருள் துறையில் வேலைக்கு சென்று வேலையெல்லாம் கிடைத்து வாழ்க்கையினுடைய நெருக்கடியின் போது திடீர்னு விழித்துக்கிறாங்க ஐயோ புத்தகங்கள் படிக்காமல் போய்ட்டுமே இப்போ படிக்கணும் வெளிநாட்டுக்கு சென்ற பிறகு இந்த மொழியினுடைய அருமையை தெரிந்து கொள்கிறார்கள் இலக்கியங்களுடைய அருமையை தெரிந்து கொள்கிறார்கள் மரபையும் இதனுடைய தொடர்ச்சியும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது இல்லையா என்று அவர்கள் கொல் தருகிறார்கள் அப்படி என்றால் அதனுடைய தேவை நமக்கு இருக்கிறது காலம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரே விஷயம் என்னன்னா நீங்கள் கைவிட்டால் அந்த இலக்கியம் உடனே மறைந்து போய்விடாது என்பதுதான் ஈராயிரம் வருடமாக இந்த இலக்கியம் புத்தகமாக அல்ல மக்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது அச்சு என்ற ஒரு எந்திரம் வருவதற்கு முன்பு வரை இந்த புத்தகங்களை எல்லாம் ஏடு எடுத்து படிப்பவர் எத்தனை பேர் இருந்தார்கள் ஆனால் மனதில் அவர்கள் ஒரு நூலகம் வைத்திருந்தார்கள் அதில் அனுபவத்தை சேகரித்தார்கள் நூல் வடிவம் பெறாமலே காலம் காலமாக இந்த இலக்கியம் எல்லாம் வாய்மொழியாகவே சொல்லப்பட்டு வந்துட்டே இருந்தது அப்படின்னா மறக்க முடியாத இந்த காலம் சொல்லுகிற முதன்மையான பதில் என்ன என்றால் இந்த வெளிச்சம் உங்களை தாண்டும் உங்கள் தலைமுறையை தாண்டும் இன்னும் வர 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 வெவ்வேறு தலைமுறைகளுக்கும் இந்த இலக்கியம் தரும் வெளிச்சம் என்பது என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும் தான் உண்மையில் காலம் மாறிடுச்சா மாறிடுச்சு நிறைய மாறிடுச்சு என் தந்தையினுடைய காலத்தில் இல்லாத நிறைய பொருட்கள் வந்துருச்சு உடை வந்துருச்சு உணவு வந்துருச்சு எந்ததோ மாற்றங்கள் வந்துருச்சு என் தந்தையின் காலத்துக்கு முன் என் தாத்தாவின் காலத்துக்கு போனால் என் தந்தையினுடைய காலமே நவீனமான காலம் இன்னும் நூறு வருஷங்களுக்கு போனால் நிறைய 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 நாம் மாற்றங்களை தாண்டி வந்துட்டோம் ஆனால் இந்த மாற்றங்களுக்கு இடையில் மாறாதது ஏதாவது இருக்கா என்ன மாறியிருக்கு மனிதர்கள் அணுகிற உடை அவர்கள் பேச்சு அவர்களுடைய உருவம் அவர்களுடைய செயல் அவர்களுடைய அலுவலகம் எல்லாம் மாறிடுச்சு ஆனால் மாறாதது நிறைய விஷயங்கள் மாறவே இல்லை நிறைய விஷயங்களில் மனிதர்கள் இன்னும் அப்படியே ஈராயிரம் வருடமாக மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருண்மையும் துவேஷமும் குரோதமும் வெறுப்பும் மாறவே இல்லை ஒருவர் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து இன்னொருக்கு பிடிக்கவில்லை என்பதற்கு ஒரு நாள் வரலாறு அல்ல ஓராயிரம் வருட வரலாறு இருக்கிறது உங்கள் கூடவே இருக்கக்கூடிய உங்களோடய வளர்ந்த உங்கள் வீட்டில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒருவருக்கே உங்கள் வளர்ச்சி பிடிக்கவில்லை என்பது காலத்தில் மாறாமலே இருக்கிறது ஜெர்மனியில் ஒரு கதை சொல்லுகிறார்கள் கிராமப்புறத்தில் சொல்லப்பட நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அப்படி ஜெர்மனியில் சொல்லப்படக்கூடிய கிராமப்புற கதை அந்த கதை இரண்டு அண்ணன் தம்பிகளை பற்றிய கதை அண்ணன் ஒரு விவசாயியாக இருக்கிறார் அவர் தன் நிலத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்களிலேயே வாழ்கிறார் அவருக்கு ஒரு குடும்பம் மூன்று பிள்ளைகள் மனைவி கடினமான உழைப்பாளிவு அன்றாடம் போய் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தை கொண்டு வாழக்கூடியவர் தம்பி அப்படி இல்லை தம்பிக்கு கொஞ்சம் தச்சு வேலைகள் தெரியும் தொழில் திறன் தெரியும் அவர் பக்கத்து ஊருக்கு போய் அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்து தொழிலில் மேம்பாடு பண்ணி வணிகராக மாறி பக்கத்து ஊரில் வணிகராக இருக்கிறார் வணிகராக இருப்பதாலே ஒரு நல்ல வசதியான வீட்டில் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் பெரிய வீடு பிள்ளைகள் எல்லாம் ஆனால் ஒவ்வொரு முறையும் தம்பி என்ன செய்வார் என்றால் அண்ணன் வீட்டிற்கு வருவார் அண்ணன் உற்பத்தி செய்து வைத்திருக்கக்கூடிய தானியங்களில் தனக்கு தேவையானதையெல்லாம் வண்டியில் போட்டு கொண்டு போயிடுவார் அண்ணன் தோட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போயிடுவார் அண்ணனிடம் உரிமையாக பெற்ற காய்கறிகளை எல்லாம் தான் வீட்டுக்கு கொண்டு போயிடுவார் ஆனால் அண்ணனோ தம்பியை தேடி போகவே மாட்டார் எப்போவாவது முக்கியமான வேலையாக இருந்தால் போவார் பார்ப்பார் பேசுவார் வந்துடுவார் அண்ணனுடைய மனைவி அண்ணனுடைய பிள்ளைகள் எல்லாம் கூட தம்பி தம்பியினுடைய வீட்டிற்கு போகும்போது தயக்கத்தோடு தான் போவார்கள் நாம் வசதியானவர்கள் இல்லையே என்று பஞ்சம் வருகிறது அந்த நாட்டில் விவசாயம் பொய்த்து போகிறது சாப்பிட எதுவுமே கிடைக்கல ஒன்றுமே பண்ண முடியலை பிழைப்பதற்கு வழியே இல்லைங்கிற நெருக்கடியில் அண்ணனுடைய மனைவி சொல்கிறார் உங்கள் தம்பி வணிகராக இருக்கிறார் அவரிடம் நிறைய தானியம் இருக்குது வசதியான இருக்குது அவரிடம் போய் கொஞ்சம் நீங்கள் ஒரே ஒரு மூட்டை தானியம் கடனாக கேட்டு கேட்டுவாங்களேன் அப்படின்னு அண்ணன் சொல்கிறார் நான் வந்து விவசாயி ஒருவரிடம் ஒன்றை போய் கேட்பதற்கு நான் தயங்குவேன் தம்பியாக இருந்தாலும் கேட்க தயங்குவேன் வேண்டாமேன் ஆனால் இந்த பட்டினியில் நம் பிள்ளைகள் பிழைக்க மாட்டார்கள் நீங்கள் கூச்சமெல்லாம் பார்க்காம போய் கேளுங்கிறார் அண்ணன் போகிறார் தம்பி வீட்டுக்கு போகிறார் தம்பி வீட்டுக்கு இவர் போகிற நேரத்தில் தம்பி வீட்டிலிருந்து ஒரு வணிகர் நிறைய மூட்டைகளை எடுத்துகிட்டு போகிறத பார்க்குறார் ஸோ இவர் நினச்சிக்கிறார் தம்பி நல்லாதான் இருக்கிறாரு தையங்கி தையங்கி தம்பியிடம் கேட்கிறார் தம்பி என் வீட்டில் கஷ்டம் பஞ்சம் எனக்கு என்ன பண்ணான்னு தெரியல ஒரே ஒரு மூட்டை தானியம் நீ தர முடியுமான்னு கேட்கிறார் தம்பி சொல்கிறார் இல்லையண்ணே என்கிட்ட இருந்ததெல்லாம் வித்துட்டேண்ண இப்போ பொருளே இல்லைண்ணே என்கிட்ட தானியமெல்லாம் இல்லை எப்படி தம்பி இல்லைண்ணே நீங்கள் தான் பார்த்தீங்களே இப்போ வித்துட்டேன் என்கிட்ட எதுவும் கையிருப்பு இல்லைன்னு உன் குடும்பத்தினுடைய தேவைக்காக வைத்திருப்பா இல்லையா அதிலிருந்து கொஞ்சம் எனக்கு ஒரு இரண்டு படி அளவு கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறார் அப்படி கொடுக்கலான் தானே நினச்சேன் ஆனால் என் வீட்டில் பிள்ளைகள் முடியல நான் கடைசியாக அவர் ஒரே ஒரு விண்ணப்பம் வைக்கிறார் தம்பியிடம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு ரொட்டி கொடுப்பாயா கேட்கிறார் அது ஒருவேளை என் வீட்டிற்கு போதுமானது அவர்கள் அந்த எல்லாம் எப்படி செய்வாங்கன்னா ஒரு ரொட்டியை நீளமாக செய்வாங்க அதை நான்கு ஐந்து துண்டுகளாக வெட்டி மூன்று வேலைக்கு வைத்துக் கொள்வார்கள் பெரிய நீண்ட லோஃப் பிரெட்னு சொல்லுவாங்க அந்த ஒரு ரொட்டி இருந்தால் ஒரு நாள் நீங்கள் ஓட்டிடலாம் அப்படி ஒரு ரொட்டி கொடுப்பாயான்னு கேட்ட உடனே அவர் வந்து ஒரு ரொட்டியை கொடுக்கலான்னு நினைக்கிறார் போலருக்கு உள்ளே போகிறார் தம்பியினுடைய மனைவி சொல்கிறார் இன்றைக்கு நீங்கள் ஒரே ஒரு ரொட்டியை கொடுத்தால் நாளைக்கு திரும்பி வந்து நிற்பாங்க ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு ஒரு ரொட்டி கொடுப்பதுக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கா இல்லைன்னு போய் கூச்சமே இல்லாமல் சொல்லுங்க அப்படிங்கிறான் தயங்கியபடி தம்பி வந்து சொல்கிறார் பார்த்தண்ணே உள்ள இல்லைண்ண நன்றி தம்பி நான் வரேன் அப்படின்னு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறார் வந்தால் அந்த பசி பஞ்சம் மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு அண்ணனுடைய மனைவிக்கு கையோடு தான் வருவார் என்று அவர்கள் எதையுமே கேட்கல இவரும் சொல்லுகிறார் நான் போனேன் கேட்டேன் கிடைக்கல ஆனால் அந்த பஞ்சத்தில் ஒரு நாளில் இரண்டு நாளில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள் மனைவி இருக்கிறார் தகவல் கடைந்து தம்பிக்கு வந்து என்ன அப்படின்னா இப்படிலாம் நடந்துருச்சே அப்படின்ட்டு தம்பி தன் மனைவியிடம் சொல்கிறார் நாம் வந்து அங்கே போய் துக்கம் கேட்கணுமா இல்லையான்னு தெரியலன்னு தம்பி மனைவி சொல்கிறார் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க நாம் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு அவர்கள் ரொட்டியை எடுக்கிறார்கள் ரொட்டியை அங்கே என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய கத்தியை வைத்து சின்ன சின்ன துண்டாக மாற்றி அதில் வெண்ணெயை தடவி சாப்பிடுவார்கள் ஒரு ரொட்டியை வெட்டுகிறார்கள் உள்ளே இருந்து குபு குபுன்னு ரத்தம் கொட்டுது இன்னொரு ரொட்டி தொண்டையை வெட்டுகிறார்கள் அதே ரத்தம் அவர்களுக்கு புரியவே இல்லை ரொட்டியிலிருந்து எப்படி ரத்தம் வரும் வெட்டுவது ரொட்டி நாம் தயாரித்த ரொட்டி வெண்ணெய் தடவி அன்றாடம் சாப்பிடுகிற ரொட்டி எப்படி ரத்தம் வருகிறது அவர்களுக்கு தெரியலை ஆனால் தம்பி பயந்து விடுகிறான் நாம் அண்ணனுக்கு தரமாட்டோம் என்று சொன்னோம் அவர்கள் வீட்டில் இரண்டு பேர் இறந்து விட்டார்கள் அந்த குருதி பாடு இங்கே வெளிப்படுகிறது என்று தெரியலையா அப்படின்னு கேட்குற பயந்து போய் உடனடியாக அந்த அம்மா என்ன செய்கிறாங்க இருக்கிற ரொட்டியெல்லாம் கொண்டு போய் உங்கள் அண்ணனுக்கு கொடுங்க ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிடக்கூட ரொட்டியிலிருந்து ரத்தம் வந்தால் நீங்கள் எப்படி சாப்பிடுவீர்கள் கொடுப்பதற்காக அந்த அண்ணன் தம்பி எடுத்துகிட்டு போகிறா அங்கே அண்ணன் மரணப்படுக்கையில் இருக்கிறார் அவர் சொல்கிறார் வேணாம் தம்பி ஆனால் நீ இப்படி வந்தே இல்லையா அந்த மனது போதும் அதுக்கு மேலே எனக்கு வேணாம் போகணும்னு சொல்லிடுறார் எங்கே ரெண் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு ஜெர்மனியில் ஒரு கிராமத்தில் யாருக்கோ நடந்த கதை அது ஆனால் அந்த கதை ஒரு உண்மையை சொல்லுகிறது ஒரு சகோதரர்கள் ஏன் எல்லா நேரத்திலும் ஒன்றாக பிறந்து ஒன்றாக வளர்ந்து ஒரே குருதியினுடைய ரெண்டு வடிவங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட ஏன் இப்படியான ஒரு துவேஷம் ஏன் இப்படியான வெறுப்பு அப்படி என்றால் மனிதர்கள் உண்மையில் ஒன்றாக பிறந்தால் ஒன்றாக இருந்தால் ஒன்றாக வளர்ந்தால் ஒன்றாகவே அன்பாக இருந்துவிட மாட்டார்களா என்றால் இருப்பார்கள் இருக்கிறார்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படி இருக்கக்கூடியவர்களே இல்லையா என்றால் இருக்கிறார்கள் அண்ணன் தம்பிகள் சேர்ந்து வாழ்வதில் முன்னுதாரணமான பலரை எனக்கு தெரியும் ஆனால் பெரும்பான்மையிடங்களில் அந்த அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ உறவினரோ சித்தப்பாவோ யாரோ ஒருவர் அவர் உங்கள் வளர்ச்சியை அவரால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை பொறுத்துக்கொள்ளவே முடியாததுக்கு எந்த வகையிலும் அவர் காரணமும் இல்லை ஆனால் அவர் உங்கள் சந்தோஷங்களை உங்கள் வளர்ச்சியை உங்கள் செல்வத்தை உங்கள் செல்வாக்கை உங்கள் பிள்ளைகளுடைய மகிழ்ச்சியை விரும்பாமல் அவர் என்ன செய்கிறார் என்றால் மனதிற்குள்ளாக இதெல்லாம் பாழ் போகட்டும் என்று நினைக்கிறார் இதெல்லாம் இல்லாமல் அவர்கள் வறுமையில் இருக்கட்டும் என்று நினைக்கிறார்கள் மனிதர்கள் நல்லதற்கு பிரார்த்தனை செய்வார்கள் என்று அறிவேன் ஆனால் மோசமானதற்கும் பிரார்த்திக்கிறார்கள் இன்னொருவருக்கு இப்படியெல்லாம் நல்லது நடக்கிறதே என்று வயிறு எரிந்து பிரார்த்திக்கிற மனிதர்கள் இத்தனை ஆயிரம் வருடத்தில் மாறவே இல்லை நண்பர்களே அப்படி இருக்கிறார் ஆனால் இவர்களோடு தானே வாழ்க்கை இவர்களை தனியாக அடையாளம் காட்டி தனியாக பிரித்து எங்காவது அடைத்து வைத்து விட முடியுமா என்றால் இல்லை இவர்களும் நாமும் ஒரே தட்டில் ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும் ஒன்றாகத்தான் வேலை செய்ய வேண்டும் ஒன்றாகத்தான் பயணம் செய்ய வேண்டும் ஒன்றாகத்தான் உறவாட வேண்டும் ஆனால் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா மனித மனது என்பது மிக்கது மனித மனதில் வெறுப்பும் கசப்பும் துவேஷமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா அப்படி புரிந்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள் துணை செய்கிறது ஒரு புத்தகம் படிக்கும்போது நமக்கு எங்கேயோ எப்போவோ ஜெர்மனியில் நடந்த ஒரு கதையை நான் இந்த சபைக்கு சொல்லும்போது நீங்கள் உடனடியாக அந்த சகோதரர்களை மனதில் கொண்டு வந்துடுறீங்க அவர்களை அல்ல உங்களுக்கு தெரிந்த உங்கள் வீட்டில் பார்த்த உங்களோடு பழக்கமான யாரோ ஒருவருக்கு பதிலாக நீங்கள் அவர்களை நினைக்கிறீர்கள் இவரும் இப்படி நடந்து கொண்டார் என்று அப்படின்னா காலம் ஒரு பதிலை சொல்லுகிறது என்றால் எல்லா மேம்பாடுகளும் மனிதனுக்கு வசதியைத்தான் ஏற்படுத்துகிறதே தவிர மனித மனதை ஒன்றும் விசாலப்படுத்திடல மனிதன் கருணையோடு மனிதன் அன்போடு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் என்பது கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது அரசு செய்கிறது மக்கள் செய்கிறார்கள் நிறைய என்ஜிஓ வந்துடுச்சு பல்வேறு உதவிகள் செய்கிறார்கள் ஆனால் அது நாம் செய்ய வேண்டிய பணி நாம் அல்லவா நம்மிடம் இருப்பதில் ஏதோ ஒன்றை இன்னொருவருக்கு தரணும் நாமல்லவா நாம் படித்ததை இன்னொருவருக்கு படிக்க வைக்கணும் நாமல்லவா அல்லவா அறிவினுடைய வெளிச்சத்தை கொண்டு எல்லாவற்றையும் அடையாளம் காட்ட வேண்டும் ஆனால் நாம் செய்ய தவறியதை யாரோ செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த குற்ற உணர்வு கூட இல்லை அதனால் தான் சொன்னேன் புத்தகம் இல்லாத வீடுகளின் மீது எனக்கு கோபம் வராது வருத்தம் தான் வரும் ஐயோ பாவம் இப்படி இருக்கிறார்களே நிச்சயம் அவர்கள் வீட்டில் யாரோ விளக்கேற்றுவதற்கு ஒருவர் வருவார் படிப்பார் ஒரு சின்ன மூளை நூலகமாக மாறும் என்று அதே நேரம் ஆசை ஆசையாக புத்தகம் சேர்ப்பவர்கள் எல்லாம் எல்லா அரங்கத்திலையும் என்னிடம் சொல்லுகிறார்கள் சார் நீங்கள் ஒன்றை பேச மறந்துடுறீங்க வீடு மாறுகிற நேரத்தில் இந்த புத்தகங்களை நாங்கள் எப்படி தூக்கி கொண்டு அழைகிறோம் என்ற கதையை சொல்லுங்கள் சார்ங்கிறான் ஒரு வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு செல்லும் போது இவ்வளவு சேகரித்த புத்தகங்களை கொண்டு போகிற அவஸ்தை இருக்கிறீர்கள் அது உண்மையில் ஒன் ஒவ்வொரு மனிதனும் வெளியே சொல்லவே முடியாத அதே நேரத்தில் இதை விட்டு போயிடலாமா கொண்டு போகணுமா கொண்டு போனால் எங்கே வைக்கிறது வைப்பதுக்கு இடம் இருக்கிறதா என்றால் இடம் இல்லை உண்மையில் இடம் இல்லை என்பதில் மனது இல்லை இடம் இருந்தால் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம் நான் அப்படி ஒருவருடைய வீட்டில் புத்தகத்தை பார்த்தேன் அவர் இரண்டு பிளாஸ்டிக் பக்கெட் வாங்கி பிளாஸ்டிக் பக்கெட் ஃபுல்லாக புத்தகம் போட்டு வச்சிருக்கிறார் என்னன்னு கேட்டால் அவர் சொன்னார் துணி துவைப்பதற்கு இப்படி தானே அது அதுபோல் படித்த புத்தகங்களை போட்டு வைப்பதுக்கு ரெண்டு பிளாஸ்டிக் பக்கெட் வச்சுருக்கேன் சார் இவ்வளோ தான் என்னால் முடியும் மனது மனதுதான் இல்லை இடம் மனது இருந்தால் இடம் உருவாகி கொள்ளும் ஆனால் வீடு மாறுகிற நேரத்தில் எல்லாம் ஒருவர் இந்த சிரமத்தை அனுபவிக்கும் போது முதலில் அவர் குற்றவாளியாக்கப்படுகிறார் என்ன அப்படின்னா ஒன்று யார் இதெல்லாம் வாங்க சொன்னா எதுக்கு இவ்வளவு புஸ்தத்தை வாங்கி வீட்டில் வச்சிருக்கிற இன்னொன்று இந்த புத்தகங்கள் எல்லாம் என்ன செய்வார் யாருக்குமே தெரியாது யாராலும் சொல்ல முடியாது இந்தியாவை ஒரு மகத்தான மன்னர் ஆண்டார் அக்பர் என்று பெயர் இந்தியாவில் பாதுஷா என்று அழைக்கப்படக்கூடிய பேரரசனாக தன்னை அறிவித்து கொண்ட பெரிய மன்னர் அவர் இல்லாதவர் அவர் பள்ளிக்கு சென்று படிக்கவில்லை முறையாக பாடம் படிக்கவே இல்லை ஆசிரியர் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தார் மன்னர் வீட்டு பிள்ளைகளுக்கு அப்படித்தான் கற்றுத் தருவார்கள் ஒரு ஆசிரியர் வருவார் தனிப்பட்ட பாடம் எடுப்பார் அது கூட அக்பருக்கு சிறு வயதில் அவருக்கு படிக்க பிடிக்கலை அவர் நேரடியாக போர்க்களத்துக்கு போயிட்டார் போர் வீரனாக வந்து விட்டார் இளவயதிலேயே மன்னர் பட்டம் சூட்டி விட்டார் பெரிய டெல்லியினுடைய முகலாய அரசர்களிலே பெரிய அரசராக இருந்தார் ஆனால் படிக்கவே படிக்காத அக்பர் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்கினார் அவர் என்ன செய்தார்னா அவருக்கு என்று கிதாப் கானா என்று ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கினார் இருபதாயிரம் புத்தகங்கள் இன்றைக்கு அல்ல அன்றைக்கு இருபதாயிரம் புத்தகங்கள் ஏடுகளாக எங்கெல்லாம் செல்கிறார்களோ அவருடைய படை செல்லுகிற நேரத்தில் எல்லாம் அவர் சொன்னார் பொண்ணும் பொருளும் எல்லாம் எனக்கு வேண்டாம் அங்கே ஏதாவது புத்தகம் இருந்தால் அதனுடைய ஒரு பிரதையை எனக்கு கொண்டு வந்து கொடுங்க கிதாப் க நாவல் வைத்துக் கொள்வோம் என்று அவருக்கு படிக்க தெரியாது ஆனால் என்ன செய்வார் என்றால் ஒரு நாளில் இரண்டு மணி நேரம் அங்கே இருப்பார் என்ன செய்வார்னா யாராவது ஒருவரை படிக்க சொல்லி கேட்பார் அதோடு அவர் என்ன செய்வார்னா கேட்ட விஷயங்களை விவாதிப்பதற்காக அறிஞர் குழாமை கூட்டி வருவார் இவர் இப்படி சொல்கிறாங்களே இந்த புத்தகம் சரியா அப்படின்னு விவாதிப்பாங்க ஒரு அரசர் தன்னுடைய எல்லா கடமைகளுக்கும் இடையில் புத்தகங்களுக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி அதற்கு ஒரு பெரிய கட்டடத்தை உருவாக்கி அந்த கட்டடத்திற்குள்ளாடி இவ்வளவு பேரை வர வைத்து அறிவு வாதம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பேரரசராக இருந்ததற்கு அது ஒரு முக்கியமான காரணம் என்று கருதுவேன் ஏனென்றால் அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆலோசகர்கள் முக்கியம் அவர்கள் எடுக்கிற முடிவு முக்கியம் இன்னும் சொல்லப்போனால் அந்த முடிவு யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக இருக்க வேண்டும் என்று விவாதிப்பார்கள் அதற்கு இத்தனை நூல்களை திரட்டி அவ்வளவு பெரிய அக்பருக்கு தெரிகிறது புத்தகம் என்றால் என்ன புத்தகம் ஏன் முக்கியமானது என்று அவரை விட ஒருபடி மேலே ஷாஜகான் இருந்தார் ஷாஜகான் இரவு நேரத்தில் தன்னுடைய அந்த புறத்தில் போய் ராணியரோடு தங்க நூலகத்தில் தான் தங்குவார் இரவெல்லாம் புத்தகம் படிப்பார் புத்தகம் படிப்பதோடு அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது வானை நோக்கி நட்சத்திரங்களுடைய நகர்வுகளை கொண்டு வானவியலில் ஆர்வமுடையவர் ஒரு மிகப்பெரிய வான் நோக்கியை வைத்து வானத்தை ஆராய்ந்து கொண்டே இருப்பார் இதற்கென்று ஒரு கட்டிடம் அங்கே நூலகம் அங்கே இருக்கக்கூடிய வானவியல் அறிஞர்கள் சந்திப்பு என்று யாருக்கு படிக்க நேரம் இருக்கிறாது என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் படிக்கிறார்கள் அறுவை சிகிச்சை செய்துவிட்டு திரும்பி வருகிற மருத்துவர் தன் காரில் புத்தகம் படித்து கொண்டு வந்து என்னிடம் பேசுகிறார் மிக மிக பரபரப்பான அரசியல் சூழலில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் படிக்கிறார்கள் யாருக்கு படிக்க நிறைய நேரம் இருக்கிறதோ அவர்தான் படிக்காமல் இருக்கிறார் படிக்காமல் இருக்கிறதோடு அவர்தான் புத்தகங்கள் வேண்டாம் என்று நினைக்கிறார் இதையெல்லாம் ஏசான் படிக்கணும் நண்பனே உனக்கு ஒரு நண்பனாக சொல்லுவேன் என்னென்னா இதனுடைய முக்கியத்துவத்தை இத்தனை ஆண்டு காலமாக மனித குலம் போய் போய்தான் இவ்வளவு புத்தகங்களும் இருக்கிறது மனித குலத்திற்கு ஒன்று தேவையில்லை என்றால் அது காலப்போக்கில் கைவிடப்பட்டு விட்டரும் நெடுமுனலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை திறமுயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர்கூட அதனை விரட்டிவிடும் நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை முயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை முயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடுமுனலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை முயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் பிற முயுவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை முயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடுமுனலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை திறமுயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடுமுனலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை பிற முயவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடும்புணலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை முயூவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும் நெடுமுனலுள் வெல்லும் முதலை அடும்புணலின் நீங்கின் அதனை பிற முயவ விளக்க உரை ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் சாலமன் பாப்பையா விளக்க உரை முதலை நீரில் வெற்றி பெறும் நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும் கலைஞர் விளக்க உரை தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம் தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும்